பாட்டுக்கு இந்த குடும்பம் இருந்தா
வணக்கம் மகளே. இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டங்க. மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகா
அதை பொறுத்துக்க முடியாம அந்த அப்பாவி
பேரையூர் பகுதியில் தாங்க இந்த லேண்டு வந்து சேலுக்கு வந்திருக்கு. இது கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா உசிலம்பட்டியிலேருந்து 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில்
எப்படி இருக்கானோ, சாப்பிட்டானோ கொண்டானோ, உசுரோட இருக்கானோ இல்லையோன்னு கூட தெரியல.
தார் ரோடு பேஸில் மொத்தம் 80 ஏக்கர் நிலப்பரப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க.
அவனை நினைச்சு ஒவ்வொரு நிமிஷமும் நான் உள்ளுக்குள்ளேயே துடியா துடிச்சிட்டு இருக்கேன். ஆனா நீ எதுவும் இருக்காது.
இந்த 80 ஏக்கருமே நல்ல செம்மண் பகுதிங்க.
அவங்க கண்டிப்பா எதுவும் இருப்பாங்க. மூணு பேரும் சந்தோஷமா தான் இருப்பாங்க. ஏய், வந்ததெல்லாம் வந்தது, இப்ப என்ன சமாதானம் பண்றதுயா?
தார் ரோடு பேஸ்லேயே வந்திருக்குங்க. மெயின் ரோடு பேஸில் விலை குறைவாக அருமையான செம்மண் பூமி குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கர் 15 லட்சம் சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதி இல்லை, குறைச்சி பேசிக்கலாம்.
யார் நம்பினா என்ன, நம்பாட்டி எனக்கு என்ன?
80 ஏக்கர் மொத்தம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 63 ஏக்கர் வந்து பட்டா நிலம், மீதி இருக்கிற நிலம் வந்து பீமா லேண்டு, புறம்போக்கு லேண்டுங்க.
அது தாங்க முடியாமதான் நான் புலம்பிட்டு இருக்கேன்.
பீமா லேண்டு தான்.
வீடுல போய் தங்கி சந்தோஷமா இருக்காங்கன்னா
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 800 மீட்ரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தார் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு பேஸ்லேயும் ரொம்ப அதிகமான இடம் அமைஞ்சிருக்குங்க.
வேணாம் மாமா, நான் வெளியே போகணும். இதுக்காக நீங்க அத்தை கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க.
தோட்டத்தில் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தரிசு நிலமாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா போர் இருக்குது, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குங்க. நம்ம ஒரு கார்டன் மாதிரி அமைக்கணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா போர் போட்டுக்கலாம். 80 ஏக்கர் இருக்குன்றனால நம்ம கிணறு வெட்டணும். கிணறு வெட்டணும் அப்படின்னா இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவேவும் நல்ல தண்ணி வசதி இருக்குங்க. பஸ்ஸு போகிற மெயின் ரோட்டு மேலேயேவும் நமக்கு வந்து நிலப்பரப்பு அமைஞ்சிருக்குங்க. இப்போதைக்கு தரிசு நிலமாக இருக்குது. காளவாசலுக்கு உகந்த மண், காளவாசலுக்கு ரொம்ப அருமையான மண்ணுங்க. நீர் சோர்ஸும் அருமையாக இருக்கிற ஏரியாவில் தான் இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. வரிசையாக பார்த்தீங்க அப்படின்னா பனைமரம் காட்சி அளிக்கும். பனைமரத்தை பார்க்கலாம் நீங்கள். இப்போ வந்து சம்மர் சீசனு, கொஞ்சம் வறட்சியான சூழ்நிலையாக தான் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டில் விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இது தரிசு நிலமாக போட்டு வச்சுருக்கிறதுனால தான் இப்படி இருக்குங்க. இதில் வந்து நம்ம கிணறு வெட்டி தென்னங்கன்று, தென்னை, மா, பலா, தேக்க மரங்கள் இப்படி என்ன வகை வேணுனாலும் நம்ம பயிர் பண்ணலாம்.
ரொம்ப அருமையான செம்மண் பூமி தாங்க விலைக்கு வந்திருக்கு. Please subscribe my channel. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் தொடர்ந்து கண்டினியூவாக வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேங்க. நன்றி மக்களே, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.